அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இந்திய எதிர்ப்பு அப்படின்ற விஷயத்த பிஞ்ச செருப்புன்னு சொல்றது மூலமா ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தை இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்காக உயிர் நீத்த நூற்றுக்கணக்கான தியாகிகளை அவர் வந்து கொச்சப்படுத்திருக்கார்.
ஒருத்தர் சம்பந்தமே இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பேசின அதையே பேசுறாங்க. ஹிந்தி, சமஸ்கிருதம், இது அது, வடக்கு தெற்கு. இன்னும் இந்த பிஞ்சு போன செப்பல அவங்க தூக்கி எறியலீங்க. இது திமுக.
இங்க டாக்டர் ஆகணும்னா உங்க சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும்னு ஒரு குவாலிஃபிகேஷன் வச்சிருந்தாங்க.
ஆமா, அது ஒரு பெரிய சிக்கல்.
டாக்டர் ஆகணும்னா சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும். எதுக்கு வைக்கிற? இப்போ மற்ற ஜாதிக்காரங்களை ஆகக்கூடாதா? சமஸ்கிருதம் பார்ப்பனர்களுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. அப்படி ஒரு குவாலிஃபிகேஷன் வச்சிருந்த நீதி கட்சி, பெரியாரின் முன்னோடி இயக்கம் நீதி கட்சி தான் அதை வந்து மாற்றினாங்க. எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து தமிழுக்காக பேசுகிறோன்னு மோடி எங்கே போனாலும் வந்து பேசுகிறாரு. செத்து போன எட்டு கோடி பேருக்கு மேலே, உலகம் முழுவதும் பத்து கோடி பேருக்கு மேலே பேசுகிற மொழிக்கு எழுபத்தி நாலு கோடி, சரிங்களா? ஆனால் இருபத்தி ஆறாயிரம் பேர் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய செத்து போன மொழியான சமஸ்கிருதத்துக்கு மோடி அரசு ஒதுக்கின நிதி எவ்வளோ தெரியுமா? ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தெட்டு கோடி. ஏற்கனவே உயிர் கொடுத்த அந்த தியாகிகளையும் வந்து இழிவுபடுத்துறது. இதற்கு அண்ணாமலை மன்னிப்பு உறுதியாக கேட்கணும். அப்படி இல்லைன்னா போராட்டத்துல எல்லாம் இன்னைக்கு பிஜேபி வேட்பாளர்களை பார்த்து நீ ஹிந்திக்கு வேலை செய்கிறவன், சமஸ்கிருதத்துக்கு வேலை செய்கிறவன், தமிழ்நாட்டுக்கு எதுக்குடா எலெக்ஷனுக்கு வாரன்னு மக்கள் வந்து கேள்வி எழுப்பும். அறுபத்தி நாலுலேருந்து அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு வரை அந்த போராட்டம் தான் தமிழ்நாட்டில் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்திய போராட்டம்.
போராட்டம்.
அதில் தான் வந்து தாளமுத்து நடராசன் வந்து சுட்டு கொல்லப்பட்டாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு பேர் கைது செய்யப்பட்டாங்க. மூன்றாண்டு உண்ணாவிரதம், ஊர்வலம், ஆர்ப்பாட்டம், மாநாடு, போராட்டம்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு ஒரு பேசும் பொருளாக அண்ணாமலை மாறி இருக்கிறார். குறிப்பாக இந்தி எதிர்ப்பு போராட்டம், அந்த விஷயம் சமஸ்கிருதம் இந்திங்க பிஞ்ச செருப்பை வந்து இன்னும் தூக்கிட்டு அலையிறாங்கன்ற மாதிரியான ஒரு சர்ச்சைக்குரிய பேச்சை பேசி இன்னைக்கு பல்வேறு அரசியல் கண்ணன் விரிக்க ஆரம்பிச்சிருக்கிறார்கள். எப்படி
அதாவது இந்தி எதிர்ப்பு, தாய்மொழியான தமிழ் உணர்வு அப்படின்றது நமக்கு தமிழர்களோட ரத்தத்தில் கலந்தது. கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் வருஷமாக இந்த போராட்டம்ன்றது வந்து நீடிச்சுக்கிட்டே இருக்குது. சங்க இலக்கிய காலத்திலேருந்து இன்னைக்கு வரை மொழி உரிமையில் தமிழர்கள் ஒருபோதும் விட்டு கொடுத்ததே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையில் கீழ்த்தரமாக பேசி பிஜேபியோட தத்துவார்த்த அரசியல் நிலைப்பாடு தமிழுக்கு எதிரானது, நம் தாய்மொழிக்கு எதிரானது அப்படின்றத அண்ணாமலை போகிற போக்கில் வந்து சொல்லியிருக்காரு. இது வெறுமனே வாய் தவறி வந்த வார்த்தை கிடையாது, உள்ளத்துக்குள்ளே இருந்து அண்ணாமலைகிட்ட வந்து வெளிவருது. இந்தி எதிர்ப்பு அப்படின்றத வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து அவர் வந்து சொல்கிறார். ரெண்டாவது விஷயம் சமஸ்கிருதம், மூணாவது விஷயம் வடக்கு தெற்குன்னு பேசுகிறாங்க அப்படின்னு. இந்த மூணு விஷயத்துக்கு நான் வந்து முதல்ல வந்து அண்ணாமலை இது மட்டும் பேசுனதில்லை, இன்னும் ஏராளமான விஷயங்கள் வந்து அவர் பேசுகிறாரு. அவர் கிட்டத்தட்ட லூஸ் மாதிரி பல விஷயங்கள் வந்து உளர்றாரு அப்படின்றதுனால, ஆனால் அதிலிருந்து அவங்க உள்ள கிடக்க என்ன, பிஜேபியோட வெளியில் பேசுகிறது என்ன, உள்ளுக்குள்ளே இருக்கிறது என்ன அப்படின்றது வந்து நம்மளுக்கு வந்து தெரியுது. இதுக்கு முன்னாடி வந்து ஹெச்ஆர்என்சியே வந்து இருக்காது அப்படின்னு வந்து ஒன்று வந்து பேசினார்.
ஆமா
ஆனால் குஜராத்திலே ஹெச்ஆர்என்சி தான் அரசாங்கத்துக்கு கட்டுப்பாட்டில் இருக்குது, மகாராஷ்டிராவில் அரசாங்க கட்டுப்பாட்டில் இருக்குது, க உத்தரப்பிரதேசத்தில் காசி விஸ்வநாதர் கோயில் அரசு கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. நாடு முழுவதும் உள்ள கோயில்கள் ஈவன் மோடி காலத்திலே அரசு கட்டுப்பாட்டில் எடுத்துருக்குறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து இவங்க ஹெச்ஆர்என்சி இருக்காது அப்படின்னு வந்து அண்ணாமலை வந்து பேசினார். அவங்க கட்சி நிலைப்பாட்டுக்கு எதிராகவே இருந்து இங்கே ஒன்று பேசுகிறாங்க தமிழ்நாட்டில். இது ஒன்று. ரெண்டாவது, பெரியார் சிலை வாசகத்தை வந்து நான் எடுப்பேன் அப்படின்னாரு.
ஆமா சொன்னார்.
பெரியார் கொள்கை அவர் சிலை கீழே வச்சுருக்காங்க, வேற எங்கேயாலும் அண்ணாமலை நெத்தியில எழுதி விடுறாங்க, பிஜேபி ஆஃபீஸில் வந்து எழுதுறாங்க. கோயிலில் போனால் கடவுளை பொழுது வாச, இனி மசூதிக்கு போனால் வந்து அவங்க குரானில் இருக்க வாசகம் இருக்கும், சர்ச்சுக்கு போனால் பைபிளில் இருக்க வாசகம் இருக்கும், காந்தி சிலை கீழே அவர் என்ன சொன்னாரோ இருக்கும், நேதாஜி சிலை கீழே அவர் என்ன சொன்னாரோ இருக்கும், இப்படி தான் இருக்கும். பெரியார் சிலை கீழே அவர் சொன்னது இருக்குது. இது இருக்கக்கூடாது அப்படின்னு. இது அரசியல் சட்டப்படியான உரிமை. இவர் ஆனால் ஐபிஎஸ் படித்ததாக சொல்கிறாங்க, எப்படி படித்து என்ன வந்தான்னு தெரியல. ஆனால் அந்த அரசியல் சட்ட ரீதியான அடிப்படை உரிமையை பற்றி கூட ஒரு சரியான புரிதல் அண்ணாமலை கிடையாது. அதே போல் தமிழ் சமூகத்தை பற்றி புரிஞ்சுக்கிறாம இன்னைக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. முதல்ல இந்திய எதிர்ப்பு, இந்திய எதிர்ப்பு அப்படின்ற விஷயத்த பிஞ்ச செருப்புன்னு சொல்றது மூலமாக ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தை இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்காக உயிர் நீத்த நூற்றுக்கணக்கான தியாகிகளை அவர் வந்து கொச்சப்படுத்திருக்கார். ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்ட தியாகிகளை எப்படி பிஜேபி கொச்சப்படுத்துகிறாங்களோ அதை இன்னைக்கு அண்ணாமலை வந்து இன்னைக்கும் கொச்சைப்படுத்துகிறாங்க. வரலாற்று நெடுகில் உள்ள இந்திய எதிர்ப்பு போராளிகளை வந்து கொச்சப்படுத்துகிறார் அப்படின்றதான். இந்திய எதிர்ப்பு போராட்டம்ன்றது ஏதோ தமிழர்கள் விரும்பி உருவானது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டம், மூணு நாலு கட்டங்களாக இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்திருக்கு.
ஆமா.
முப்பத்தேழில் ராஜாஜி வந்து முதல்வராக இருக்கார், பார்ப்பனர்களோட தலைவர். அவர் வந்து பள்ளிகளில் கட்டாயமாக இந்தியை வந்து கொண்டு வர. இப்போ நம்ம எதுக்கு கட்டாயமாக ஹிந்தி படிக்கணும்? நம்ம எதுக்கு கட்டாயம் ஹிந்தி படிக்கணும்?
ம், ம்.
ஒரு மொழி, எந்த மொழியும் யார் வந்து கற்றுக்கலாம், அதில் ஒன்றும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. இங்கிலீஷ் படிக்கிறோம், ஹிந்தி படிக்கிறோம், இது வந்து ஜெர்மன் படிக்கிறாங்க, கொஞ்சம் பேர் சமஸ்கிருதம் கூட படிக்கிறாங்க, அவங்கவுங்க படிச்சுட்டு போட்டோம், அதுக்கு தமிழர்கள் எதிரியே கிடையாது. ஆனால் கட்டாயமாக ஒரு மொழியை வந்து நீ வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி திணிக்கிற போது அன்னைக்கு பெரியார் தலைமையில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் வந்து நடந்துச்சு. அதில் தான் வந்து தாளமுத்து நடராசன் வந்து சுட்டு கொல்லப்பட்டாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு பேர் கைது செய்யப்பட்டாங்க. மூன்றாண்டு உண்ணாவிரதம், ஊர்வலம், ஆர்ப்பாட்டம், மாநாடு, போராட்டம், இப்படி ஏராளமான போராட்டங்கள் தமிழ்நாட்டில் நடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது நாற்பதில் வந்து ராஜாஜி அவர் பதவியை ராஜினாமா பண்ணுறாரு.
ம்.
அதற்கு பிறகு வெள்ளைக்கார அரசு வந்து அது வந்து ரெண்டாவது கட்ட போராட்டம் நாற்பத்தி ஏழுலேருந்து ஐம்பது வரை வந்து நடக்குது. அதுலேயும் பெரிய போராட்டம் நடத்தி அது வந்து நிறுத்துறாங்க. அதுக்கப்புறம் சுதந்திரம் வாங்கின பிறகு அறுபத்தி நாலுலேருந்து அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு வரை அந்த போராட்டம் தான் தமிழ்நாட்டில் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்திய போராட்டம்.
போராட்டம்.
மாணவர் சமூகம் வந்து பெரிய அளவில் கிளர்ந்திருந்து நாடு முழுவதும் பெரிய போராட்டம் நடந்துச்சு.
ம்.
நூற்றுக்கணக்கானோர் அதில் வந்து கொல்லப்பட்டாங்க. இராணுவம் வந்து அழைக்கப்பட்டது. அன்னைக்கு வந்து காங்கிரஸ் ஆட்சி. இப்போ இந்திய திணிச்சதன் விளைவாக, தமிழர்களின் உணர்வோடு விளையாண்டதன் விளைவாக அன்னைக்கு வந்து அத்தனை பேர் உயிரை கொடுத்து, அது மட்டும் கிடையாது, உயிரை கொடுத்து போராடி அதற்கு பிறகு காங்கிரஸ் என்ற கட்சி தமிழ்நாட்டிலேருந்து அகற்றப்பட்டது. அன்னைக்கு இன்னைக்கு வரை காங்கிரஸ் அதிகாரத்துக்கு வரவே முடியல, நீ என்னைக்கு வர முடியாது. இதுதான் தமிழ்நாட்டோட வந்து நிலை.
ஆமா.
அப்போ இந்திய எதிர்ப்பு போராட்டம், இந்திய எதிர்ப்பு போராட்டம்னா ஒரு மொழிக்கு எதிரான, எங்கள் மேலே எங்கள் தாய்மொழியை தவிர்த்து வேறு மொழியை திணிச்சா நாங்கள் வந்து சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்றதான். இது சங்க காலத்துலேருந்து நம்மளுக்கு ஒரு மரபு, மொழியின் மீதான ஒரு மரபு வந்து நம்மளுக்கு வந்து இருக்குது. நம்ம அடையாளமே மொழி தான்.
ம்.
ஏன் ஏன் தமிழர்கள் மொழி அப்படி வந்து கருதுறாங்க அப்படின்னா, அறிவு ஆற்றலில் சிறந்து விளங்கிய தமிழ் சமூகம் மொழி என்பது வெறுமனே ஒரு பேசுறதுக்கான ஒரு கருவி அப்படின்னு வந்து பார்க்கல, அது பண்பாட்டின் அடையாளம்.
பண்பாட்டின் அடிப்படை கூறு. அப்போ ஒரு இனத்தை அழிக்கணும்னா மொழி அழிக்கணும் அப்படின்றதான். இன்னைக்கு அப்படி அழிஞ்சு போன மொழிகள் உலகத்தில் ஏராளமான மொழிகள் வந்து அழிஞ்சு போயிருக்கு. ஆனால் தமிழர்கள் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு மேலே விடாப்பிடியாக இன்னைக்கு இணையதள காலத்தில் கூட அதுக்கான ஃபாண்ட், தமிழ் ஃபாண்டை உருவாக்கி இதை வந்து உயிர்ப்போடு வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறது காரணம் வந்து மொழி அழிந்தால் இனம் அழியும், நம்ம அடையாளன்றது இல்லாமல் போயிடும். இப்போ உதாரணத்துக்கு படங்களை கூட எடுத்துக்கோங்க. இப்போ பீகாரில் போனால் பீகார் மொழி இருக்குது, ஆனால் பீகார் மொழியில் படம் வருதா? ஒன்றும் கிடையாது. ராஜஸ்தானி மொழி இருக்குது ராஜஸ்தான் மாநிலத்தில், ராஜஸ்தான் மொழியில் வருதா? கிடையாது. மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் எல்லாத்துலையும் அவங்கவுங்களுக்கு மொழி இருக்குது, மகாராஷ்டிரா எல்லாம். ஆனால் அந்த மொழியெல்லாம் இந்தியால் அழிக்கப்பட்டது. யார் யார் விழிப்போட, தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால், இப்படி சில மாநி கர்நாடகா, இப்படி சில மாநிலங்கள் தான் விழிப்போடு இருந்து அவங்க மொழியும் பண்பாட்டையும் வந்து காப்பாற்றிக்கிறாங்க. ரெண்டாவது, ஒரே மொழி வந்தால் முதலாளிகளுக்கு ரொம்ப நல்லது, ஒரே இதில் விளம்பரம் பண்ணிடலாம். இப்போ ஒவ்வொரு மொழிக்கும் செலவு பண்ணணும். அப்போ முதலாளிகள் நலனுக்காக பிஜேபி, ஆர்எஸ்எஸ் வந்து ஆர்எஸ்எஸ் ஒரு அடிப்படை கொள்கையே அதான் இன்னைக்கு அண்ணாமலை வாயிலேருந்து வெளிவந்திருக்கு. அதாவது மொழிவாரி மாநிலங்கள் அப்படின்றது கூடவே கூடாது அப்படின்றதான். ஏன் கூடாது? ஏன்னா ஆர்எஸ்எஸ் யார் நலனுக்கான அமைப்பு? பார்ப்பனர் நலனுக்கான அமைப்பு. பார்ப்பனர்கள் வந்து மொழிவாரியாக எங்கேயுமே இல்லை. சமஸ்கிருதத்தை தாய்மொழியாக கொண்டு ஒரு மாநிலம் முழுவதும் வந்து பார்ப்பனர்கள் எங்காவது இருக்கிறாங்க அப்படின்னா எங்கேயுமே கிடையாது. அதாவது சமஸ்கிருதம் பேசுகிறவங்களே வந்து ஒரு இருபத்தாறாயிரம் பேர் தான் ஒட்டுமொத்த மக்கள் தொகையில். அப்படி இருக்கிற போது மொழி வழி மாநிலம் என்பது பார்ப்பனர்களுக்கு மொழி வழி அப்படின்றது கிடையாது. ஏன்னா அவங்க கைபர் போல் கணவாய் வழியாக வந்து இங்கே பரவி இருக்கிறாங்க, அதிகார இருக்கிற இடத்துக்கு போயிடுவாங்க, அவ்வளோதான். அப்போ அப்படி இல்லாதனால மொழி வழி மாநிலம்னு ஒன்று இருந்தால் அது பார்ப்பனியத்துக்கு ஆர்எஸ்எஸ்ஸின் சித்தாந்தத்திற்கு நேர் எதிராக இருக்குன்னு சொல்லி மொழி வழி மாநிலம் அமைவதை ஆர்எஸ்எஸ் தீவிரமாக எதிர்த்து இன்னைக்கு வரை எதுக்குது. மீண்டும் இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்தால் மொழி வழி மாநிலன்றதை ஒழிச்சிட்டு எல்லாமே மாவட்டம் தான், நேரடி டெல்லி சுல்தான் ஆட்சி அப்படின்னு கொண்டு போகிறது தான் அதிபர் ஆட்சி. அதுக்கு தான் ஒரே தேர்தல் ஒரே நாடு அப்படின்றத வந்து கொண்டு வராங்க. இப்படி இந்தி திணிப்பு அப்படின்றது வந்து ஒரு மாநில மக்களின் தேசிய இனத்தை ஒடுக்குவது, அந்த இனத்தை அழிப்பது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு தான் தமிழர்கள் வந்து தீவிரமாக வந்து எதிர்த்தோம். அந்த வகையில் இந்தியாவிலே தமிழர்கள் ஒரு தனியாக தான் இருக்கிறாங்க. இங்கே மகாராஷ்டிராவில் கூட அங்கே மண்ணின் மைந்தர் கொள்கையை முன் வச்சாலும் கூட மத அடிப்படையில் வந்து தேசியம் அப்படின்னு முன் வச்சாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாதி மதம் இதையெல்லாம் தாண்டி மொழியின் அடிப்படையில் அப்படின்னு இணைஞ்சா எல்லாரும் வந்து இப்போ இஸ்லாமியர்கள் அதில் இணையலாம், கிறிஸ்தவர்கள் அதில் இணையலாம், பௌத்தர்கள் இணையலாம், சமணர்கள் இணையலாம், இந்துக்கள், கடவுள் நம்பிக்கை அற்றவர்கள் எல்லாரும் இணைக்கக்கூடிய ஒரு கருவியாக வந்து மொழி வழி தேசியம் அப்படின்றது வந்து இருந்துச்சு. அதைத்தான் திராவிட இயக்கம் வந்து முன் வச்சு அதை அழிக்கணுன்றது நீண்ட காலமாக ஆர்எஸ்எஸோட இலக்கு. அதற்கு அண்ணாமலை வாயிலிருந்து இன்னைக்கு வந்து வெளியே வந்திருக்கு. இது வந்து இருக்கிற தமிழ் சமூகத்தை மட்டுமல்ல, ஏற்கனவே உயிர் கொடுத்த அந்த தியாகிகளையும் வந்து இழிவுபடுத்துறது. இதற்கு அண்ணாமலை மன்னிப்பு உறுதியாக கேட்கணும். அப்படி இல்லைன்னா போராட்டத்துல எல்லாம் இன்னைக்கு பிஜேபி வேட்பாளர்களை பார்த்து நீ ஹிந்திக்கு வேலை செய்கிறவன், சமஸ்கிருதத்துக்கு வேலை செய்கிறவன், தமிழ்நாட்டுக்கு எதுக்குடா எலெக்ஷனுக்கு வாரன்னு மக்கள் வந்து கேள்வி எழுப்பணும். ஒன்று. ரெண்டாவது விஷயம், இப்போ வந்து சமஸ்கிருதம் அப்படி சொல்லியிருக்காரு. சமஸ்கிருதம் உங்களுக்கு தெரியும், சமஸ்கிருதம் எத்தனை பேர் பேசுகிறாங்க? இன்னைக்கு கோயிலில் வந்து மந்திரம் சொல்கிறாங்க சமஸ்கிருதத்தில். அந்த மந்திரம் கூட பொருள் புரிஞ்சு யாராவது சொல்கிறாங்களா? ஒன்றும் கிடையாது. அந்த சமஸ்கிருத மந்திரத்தில் மற்ற இனத்தவர்களை கேவலப்படுத்துகிற பல்வேறு வார்த்தைகள் எல்லாம் வந்து இருக்குது. நம்ம திருமணத்தில் சொல்கிற மந்திரத்துலேருந்து எல்லாம் நம்மளுக்கு அது வந்து தெரியும். அப்படி ஒரு செத்து போன ஒரு மொழி, வீட்டில் யாரும் பேசாத ஒரு மொழி, இருபத்தாறாயிரம் பேர் மட்டும் பயன்படுத்துகிற ஒரு மொழி, அந்த மொழிக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து தமிழுக்காக பேசுகிறோன்னு மோடி எங்கே போனாலும் வந்து பேசுகிறாரு, தமிழில் இங்கே வந்தால் பேசுகிறாரு, தமிழ் சமூகத்தை வந்து பாரம்பரியத்தை நாங்கள் வந்து காப்பாற்றுவோம் அப்படின்னு பேசுகிறாங்க.
உலகத்திலேயே நேத்து பேசியிருக்காரே, உலகத்திலேயே மூத்த மொழி தமிழ் தான்.
ஆ உலகத்திலே ஆ மூத்த மொழி தமிழ்னு அப்படி பேசுகிறாரு. சரி, அந்த தமிழ் வளர்ச்சிக்கு, அந்த செம்மொழி வளர்ச்சிக்கு எவ்வளோ மோடி கொடுத்தாரு? எவ்வளோ? அவர் கை காசு இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட் காசு தான், நம்ம பணம் தான். நம்ம பணத்திலே அவர் எவ்வளோ கொடுத்தாரு அப்படின்னா, எட்டு வருஷத்தில் இவங்க ஆட்சிக்கு வந்ததுலேருந்து எட்டு வருஷத்தில் இரு எழுபத்தி நாலு கோடி தான் வந்து ஒதுக்கியிருக்கிறாங்க. சரிங்களா? ஆனால் சமஸ்கிருதம் செத்துப்போன எட்டு கோடி பேருக்கு மேலே, உலகம் முழுவதும் பத்து கோடி பேருக்கு மேலே பேசுகிற மொழிக்கு எழுபத்தி நாலு கோடி. சரிங்களா? ஆனால் இருபத்தி ஆறாயிரம் பேர் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய செத்து போன மொழியான சமஸ்கிருதத்துக்கு மோடி அரசு ஒதுக்கின நிதி எவ்வளோ தெரியுமா? ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தெட்டு கோடி. எதுக்கு அதை ஒதுக்குற சொல்லு? வெளிநாடுகள்லாம் சமஸ்கிருத இருக்கைன்னு வைக்கிற, எதுக்கு அதை நடத்துகிற? ஏன்னா இதுக்கு ஒரு வரலாற்று ரீதியான காரணம் இருக்குது. சென்னை மாகாணத்தில் நீதி கட்சி ஆட்சியின் போது இங்கே டாக்டர் ஆகணும்னா உங்க சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும்னு ஒரு குவாலிஃபிகேஷன் வச்சுருந்தாங்க.
ஆமா, அது ஒரு பெரிய சிக்கல்.
டாக்டர் ஆகணும்னா சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும். எதுக்கு வைக்கிற? இப்போ மற்ற ஜாதிக்காரங்களை ஆகக்கூடாதா? சமஸ்கிருதம் பார்ப்பனர்களுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. அப்படி ஒரு குவாலிஃபிகேஷன் வச்சிருந்த நீதி கட்சி, பெரியாரின் முன்னோடி இயக்கம் நீதி கட்சி தான் அதை வந்து மாற்றினாங்க.
ஆமா,
அப்போ சமஸ்கிருதத்தை ஒரு முதல் மொழியாக கொண்டு வர்றது, எதுக்கு சமஸ்கிருதம் தேவை அப்படின்ற ஒன்று கொண்டு வந்தால் பார்ப்பனர்கள் எப்போதும் கல்வியிலும் அரசியல் அதிகாரத்திலும் பண்பாட்டிலையும் மேலே இருக்க முடியும் அப்படின்றது ஒரு பொருளாதார ரீதியான ஒரு நோக்கத்தை வைத்துத்தான் சமஸ்கிருதத்தை வந்து அவங்க முன்னிலைப்படுத்துகிறாங்க. அதுக்கு தான் இவ்வளவு கோடி வந்து அவங்க வந்து ஒதுக்குறாங்க. அதில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கும். அது என்ன, அந்த பணத்தை வச்சு என்ன செய்ய போகிறாங்கன்றது தெரில. வேத பாடசாலைன்னு வச்சு பார்ப்பனர்களுக்கு பிள்ளைகளுக்கு மூணு வேளை வந்து சாப்பாடுலேருந்து எல்லாம் வந்து பண்ணுறது அப்படின்றதான். அதே சமயம் உயிர்ப்போடு இருக்கக்கூடிய இன்னைக்கு உலக அளவில் வந்து தமிழர்கள் எல்லா நாட்டிலையும் இருக்கிறாங்க, பயன்படுத்தக்கூடிய அந்த மொழிக்கு வெறும் எழுபத்தி நாலு கோடி தான். அப்போ உண்மையான இவங்க நோக்கன்றது வந்து தமிழ் மொழிக்கு தமிழர்களுக்கு பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் அண்ணாமலையும் மோடியும் எதிரானவர்கள் இந்த நிதி ஒதுக்கீடுலேருந்து இன்னைக்கு பேசின வரை வந்து தெரியுது. மூணாவது விஷயம் அவங்க சொல்கிறது, வடக்கு தெற்குன்னு வந்து நீங்கள் வந்து இன்னும் பிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு.
ம் ம்.
அது ஏன் பிரித்து பேசுகிறாங்க? பிரிக்கணுன்றது நம்மளுக்கு யாருக்கும் நோக்கம் கிடையாது. ஏன் பிரித்து பேசுகிறாங்க? மோடியும் நிர்மலா சீதாராமன் தொடர்ச்சியாக ஒரு பொய் சொன்னாங்க. இதில் வந்து தமிழ்நாட்டுக்கு அதிக நிதியை நாங்கள் ஒதுக்கி ஒதுக்கியிருக்கோம். அதற்கு தமிழ்நாடு நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு வந்து பதில் சொன்னார். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உத்தரப்பிரதேசம் வந்து ஒன்றிய அரசு கொடுத்துருக்க வரி பகிர்வு நிதி ரெண்டு புள்ளி ரெண்டு மூணு லட்சம் கோடி. அவங்க திரும்ப கொடுத்துருக்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்களுக்கு திரும்ப கொடுத்துருக்கு பதினஞ்சு புள்ளி ஜீரோ மூணு லட்சம் கோடி.
குட்.
ரெண்டு லட்சம் கோடி நீங்கள் கொடுத்தா பதினஞ்சு லட்சம் அவங்க கொடுக்குறாங்க, சரிங்களா?
ம்.
அதே சமயம் தமிழ்நாடு ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தொம்போது பைசா கொடுக்குறாங்க, எழுபத்தோரு பைசாவை எடுத்துக்கிற. தமிழ்நாடு வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை லட்சம் கொடுத்தா நீ வந்து அதில் எத்தனை, அதான் ஒரு முப்பது பர்சன்ட் கூட நீ தரமாட்டுற. தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை ஆறு புள்ளி ரெண்டு மூணு லட்சம் கோடி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு திரும்ப கிடைச்சது நாலு புள்ளி ஏழு அஞ்சு லட்சம் கோடி. அப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடி நீ வந்து க எடுத்துக்கிட்டு கொடுக்குற, சரிங்களா? ஒன்றரை லட்சம் கோடி எடுத்துக்கிற. ஆனால் உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுத்ததை விட ஆறு மடங்கு சேர்த்து கொடுக்குற. அப்போ தமிழ்நாட்டு பணத்தை சுரண்டி, கர்நாடகா பணத்தை சுரண்டி, இதே தான் கேரளா பணத்தை சுரண்டி நீ அங்கே போய் கொடுக்குற. ஆனால் தமிழ்நாட்டுக்கோ கேரளாவுக்கோ கர்நாடகாவுக்கோ தென் மாநிலங்களுக்கோ கொடுக்க வேண்டிய நியாயமான தொகையை கூட கொடுக்கல. கேரளா கவர்மெண்ட் வழக்கு போட்டிருக்கு, சுப்ரீம் கோர்ட் சொன்ன பிறகு தான் அதில் கொடுக்குற.
கர்நாடகா.
கர்நாடகா கவர்மெண்ட் வழக்கு போட்டிருக்கு. நம் தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் இப்போ நாங்குநேரில் சொல்லியிருக்கார், நாங்கள் வழக்கு போட போகிறோம். இது வழக்கமான நிதி மட்டும் கிடையாது, பேரிடர் நிவாரண நிதி கூட கொடுக்க மாட்டுறாங்க. முப்பத்தாறாயிரம் கோடி தமிழ்நாடு கேட்டால் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஒரு பைசா கொடுக்கல. இதான் வந்து நிலைமை. அப்போ வட மாநிலங்கள் இங்கே உண்மையிலே ஒன்றிய அரசு சொன்ன மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்கக்கூடிய தென் மாநிலங்கள் இவங்கன்றது பணத்தை சுரண்டி அங்கே உள்ள வட மாநில முதலாளிகளுக்கு, மக்களுக்கு கிடையாது, வட மாநில முதலாளிகளுக்கு நீ வந்து கொடுக்குற. கொடுத்துட்டு இங்கே அங்கே அந்த குஜராத்தை வளமாக்குறது, குஜராத் முதலாளி கொடுக்குறது, அவன் கொள்ளையடிச்சிட்டு ஓடுறது, இப்படி தான் நடக்குது. அப்போ தெற்கை சுரண்டி வடக்கு முதலாளிகள், மக்களை நாங்கள் சொல்லல, வடக்கு முதலாளிகள் வாழ்கிறார்கள், மோடியின் நண்பர்கள் வாழ்கிறார்கள், காசு அடிச்சுட்டு அவன் வந்து லண்டன் ஓடிடுறான் அப்படின்றதா விஷயம். அப்போ எங்கள் மக்கள் பணத்தை நீ சுரண்டி அங்கே கொடுத்தா வடக்கு தெற்குன்ற பிரச்சனை வந்து இருக்குன்னா வடக்கு முதலாளி தெற்கு மக்களை சுரண்டான்ற பிரச்சனை இருக்க தான் செய்யுது, அதை பேச தான் செய்வோம். அண்ணாமலைக்கு நேரடியாக பதில் சொல்ல முடியுமா? ஆனால் வடக்கு தெற்கு ஏதோ பிரச்சனை இல்லாத மாதிரி வந்து பேசுனா என்ன அர்த்தம்?
இப்போ ஹிந்தி பேசுகிற மாநிலங்களை ஒரு மாதிரி தான் நீ நடத்துகிற, ஹிந்தி பேசாத மாநிலங்களை ஒரு மாதிரி தான் நடத்துகிற, எங்களை சுரண்டுற, எங்கள் மொழி மீதான அடக்குமுறை ஏவுற, எங்கள் மொழிக்கு நிதி ஒதுக்க மாட்டுற, இதை பேசலாமா கூடாதா சொல்லு. தமிழ் மக்களின் பணத்தில் கட்டிய கோயிலில் தமிழை வந்து வழிபாட்டு மொழியை ஆக்குறதுக்கு பிஜேபி என்னைக்காவது பேசியிருக்கா? நீங்கள் பழனி கோயிலுக்கு போங்க சமஸ்கிருதம் தான், திருவண்ணாமலை போய்ங்க சமஸ்கிருதம், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போங்க சமஸ்கிருதம், எல்லா பெரிய கோயிலும் ஸ்ரீரங்கம் கோயில் சமஸ்கிருதம். எதுக்கு? நாங்கள் கட்டின கோயில், எங்கள் மொழி வந்து ஏன் இருக்கக்கூடாது? தமிழ் மொழிக்கு என்ன குறைச்சல்னு கேட்குறோம். சமஸ்கிருதத்தை விட தமிழ் மொழிக்கு என்ன குறைச்சல்? ஏன் பார்ப்பனர்களுக்கு அந்த மொழி தெரியுமா? பார்ப்பனர்களுக்கு அந்த மொழி தெரியுமா? தெரியாது. அப்போ தெரியாத மொழியை வச்சுட்டு ஏன் நீ அதை வந்து பேசிக்கிட்டு இருக்க? ஏன்னா நீங்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க பார்ப்பனர்கள் அப்படின்னா, பார்ப்பனர்களோட தலைவர் இறந்து போன சங்கராச்சாரி சந்திரசேகரேந்திர சரஸ்வதியை சொல்லியிருக்கிறாரு, சமஸ்கிருதம் தேவ பாஷை, தமிழ் நீச பாஷை. ஏன்னா தமிழை சூத்திரர்கள் பேசுகிறாங்க, பஞ்சமர்கள் பேசுகிறாங்க, அந்த மொழியே நீச பாஷை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த கான்செப்டின் அடிப்படையில் தான் சமஸ்கிருதத்தை உயர்த்தி பிடிப்பது, தமிழை தாழ்த்துவது, மற்ற மாநில மொழிகளை வந்து தாழ்த்துவது அப்படின்றத கொள்கையாகவே பிஜேபியும் ஆர்எஸ்எஸ் வச்சுருக்காங்க. இப்போ மொத்தத்தில் தமிழர்கள், தமிழர் நலன், தமிழர் மொழி அப்படின்ற நலனுக்கு அதற்கு எதிராக எப்போதுமே பிஜேபி ஆர்எஸ்எஸ் நிற்கின்றதா அண்ணாமலை வாயிலிருந்து வந்திருக்கு. சித்தாந்த ரீதியான இந்த விவாதம் வந்தது நல்லது. அண்ணாமலை இந்த மூணு விஷயத்துக்கு வந்து மன்னிப்பு கேட்கணும். குறிப்பாக இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை கொச்சைப்படுத்துறதுக்கு அண்ணாமலை மன்னிப்பு கேட்கணும். இந்த பிரச்சனைக்கு எடப்பாடி என்ன பேசுவார் அப்படின்றது, எடப்பாடி அதிமுகவை இதுக்கு பதில் சொல்லணும். நீ கூட்டணியில் இருந்தாலும் தானே, நீ இப்போ பதில் சொல்லு, பதில் சொல்லணும். தமிழக மக்கள் இதற்கான விடையை வந்து தேர்தலில் உறுதியாக அளிப்பார்கள். அண்ணாமலைக்கு அங்கே மட்டும் இல்லை, அவர் நிறுத்திய எல்லா வேட்பாளருக்கும் வந்து டெபாசிட் வந்து இழக்கிறார்கள் அப்படின்ற செய்தி வந்தால் தான் தமிழ் இனத்தின் மீது வன்மம் கொண்ட பார்ப்பனிய சித்தாந்தம் தமிழ் மண்ணிலே இனிமே வராது. அந்த கடமையை, வரலாற்று கடமையை தமிழர்கள் ஆற்றுவோம். நன்றி.
நன்றி சார்.